இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, இறை ஆட்சியின் அங்கத்தினர்களாக வாழ எங்களுக்கு தேவையான ஆசிர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து வழிநடத்துகின்றவரே, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு தாழ்ந்த மரத்தை இறைவன் ஓங்க செய்வார் என்றும், இதோ வளர்ந்த மரத்தை எவ்வாறு தகர்த்து விடுவார் என்றும் விளக்குகிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் சிறப்பாக வாழ்வோம் என்பதை குறிக்கின்றது. இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் இவ்வுலகில் குடியிருந்தாலும் குடிபெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம் என்று. எப்போதும் நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இறை ஆட்சியை பற்றி நமக்கு விளக்குகின்றார். குறிப்பாக விதை எவ்வாறு முளைத்து வளர்ந்து கனி தருகிறதோ அதேபோல ஆண்டவர் இறை ஆட்சியை வளர வைப்பார் என்று விளக்குகிறது. மேலும் கடுகு விதை சிறிதாக இருந்தாலும் அது வளர்ந்த பின்பு எவ்வாறு பறவைகளுக்கு தஞ்சமாக இருக்கிறதோ அதேபோல இறை ஆட்சியும் நம் அனைவருக்கும் தஞ்சமான இடமாக இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகின்றார். நாம் சுமை சுமர்ந்து சோர்ந்திருக்கிற தருணங்களிலே, வாழ்க்கையில் தடுமாறும் தருணங்களிலே ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது, இறை ஆட்சியின் மக்களாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆசீரும் ஆறுதலும் தருவார் என்பதை குறித்து இறை ஆட்சி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே கஷ்டங்களில், துன்பங்களில், நோய்களில், பிணிகளில் ஆண்டவரை நோக்கி வருவோம். அவர் நமக்கு தேவையானதை எல்லாம் செய்வார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.